திருமாவளவன் ஒரு பக்கம் வந்து நீ ஒரு வழக்கு போட்டா வழக்கு எல்லார் மேலையும் போடணும், A1 அவர் விஜயை போட்டிருக்கணும், போடுறதுக்கு தமிழக அரசு பயப்படுதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. புஷி ஒன்றும் இல்லை, புஷி ஆனந்தையும் விட்டுறணும், அந்த கேஸே மட்டும் இல்லாம விட்டுறணுங்கிறாரு உங்களுடைய பார்வை. இது ஒரு புறம் இருக்கு. பிஜேபி வந்து ஆதரவா இருக்கு செயல்படுறது நீங்க ஆரம்ப காலத்துல இருந்து முன்னாடின்னு சொல்றீங்க. ஒரு புறம் இருந்தாலும் ராகுல் காந்தி தான் முதல் அரசியல் தலைவர் விஜய்கிட்ட பேசுற அரசியல் தலைவர். அதை எப்படி பார்க்கறீங்க? ரெண்டு கேள்வி.
எதையுமே நான் குறைய சொல்ல விரும்பல. எல்லாருமே அவங்கவுங்க கடமையை செய்தா சரியா இருக்கும். எனக்கு அதுல ஒரே ஒரு வருத்தம், நம்முடைய தம்பி விஜய் அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து என்னென்ன கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து நீங்க தான் என்ன சொல்றீங்க. ஏன்னா புஷி ஆனந்தும் அவருடைய நண்பர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நண்பர்கள், அதனால அவங்க சொல்லி ஆரம்பிச்சாங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். இப்ப எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இப்போ அப்படி நடக்கு. காலை 8:45 மணிக்கும் நண்பகல் 12 மணிக்கும், முதல்ல 8:45க்கு நாமக்கல்லையும் கரூர்ல 12 மணிக்கும் அந்த கூட்டம் நடைபெறும்னு சொல்லி நம்ம சொல்லலை, விஜயுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துல பதிவிட்டிருக்காங்க. 8:45க்கு சென்னையில இருக்காங்க, காலதாமதமா போறாங்க. ஏற்கனவே நாமக்கல்லே பல பேர் மயங்கி விழுந்து அவர்களெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே பல கூட்டங்கள்லயும் இதே சம்பவம் நடந்திருக்கு. பல இடங்கள்ல 1-2 பேர்கள் இறப்பு ஏற்பட்டது எல்லாருமே தெரிஞ்சது. அதை நான் திரும்ப பேச வேண்டியது இல்லை. இதுல எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னா, ஒரு 4:45 5 மணிக்குள்ள ரீச் ஆகலாம். அந்த வேலுச்சாமிபுரம்ங்கிற கரூர்ல ரீச் ஆகும் போதுக்கு முன்னால ஒரு 1.5 மணி நேரத்துக்கு காலதாமதப்படுத்துறாங்க. நீங்க எல்லாம் உங்க பத்திரிகைகள் எல்லாத்துலயும் அந்த செய்தி இருக்கு. 1.5 மணி நேரம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் விஜய் அவர்களும் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் இவங்க எல்லாம் இணைஞ்சு வெயிட் பண்ணி காலத்தை என்ன செய்யறாங்க, கடத்திட்டே இருக்கிறாங்க. மத்தியானம் 12 மணிக்கு நடத்துறதுக்கு அவங்க என்ன லைட் போடுதாங்க, ஜெனரேட்டர் வைக்கிறாங்க. என்ன நோக்கத்துக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு தெரியல. இருட்டின பிறகுதான் போனோம் அப்படின்னு சொல்லி 7 மணிக்கு பிறகுதான் அங்க போய் சேர்ந்தாங்க. 7 மணி நேரம் காலதாமதம். 7 மணிக்கு போறாங்க. 7 நிமிஷம் ஷூட்டிங் நடக்கு. அந்த ஷூட்டிங்ல அந்த வீடியோ கிடைச்ச உடனே போதும்னு நினைக்காங்க. 5வது நிமிஷத்திலே மயங்கி முன்னுக்கு விழுதாங்க. விஜய்க்கு தெரியுது. உடனே ஆம்புலன்ஸை வர சொல்லி விஜய் சொல்றது வீடியோல தெரியுது. அவங்க ஒரு பரபரப்பு ஏற்படுது. ஒரு நல்ல அரசியல் தலைவர்னா உடனே நிப்பாட்டி பாதிக்கப்பட்டவங்களை அவங்களுக்கு தேவையான உதவியை அனுப்பி பேச்சை நிப்பாட்டி மைக்கில் என்ன சொல்லணும்னா, மயங்கி விழுந்திருக்காங்க, யாரெல்லாம் மயங்கி விழுந்திருக்கீங்களோ ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி விடுங்கன்னு சொல்லி முதல் ஆம்புலன்ஸு தமாக கொடி கட்டிய ஆம்புலன்ஸு, அவரோடு வந்த ஆம்புலன்ஸு அதை அனுப்பி அந்த அந்த சிச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருந்தா இந்த இறப்பு நடந்திருக்காது. அவர் தொடர்ந்து பேச அவருக்கு பின்பகுதியிலிருந்து கீழே விழ ஒரு தள்ளுமுள்ளு வர செருப்படுத்து வீசுறதெல்லாம் வீடியோல காட்டுறிய. நான் இன்னைக்கு பல வீடியோக்கள்ல நான் பார்க்கிறேன். அந்த கட்சிக்காரங்க தான் வீசுறாங்க. ஏன் எங்க இருந்து அது வருதுன்னா, பாதிக்கப்பட்டவங்க தடுமாடி கீழே விழுந்தவங்க, அவங்களுக்கு என்ன தேவை? அவங்களுக்கு உதவி தேவை, முதலுதவி தேவை, மருத்துவ உதவி தேவை, தண்ணி தேவை. அதாவது நம்முடைய தம்பி விஜய் அவர்கள் எதை தூக்கி வீசாங்க? தண்ணி இல்லை, அங்க ஒரு இடத்திற்கும் தண்ணி கொடுக்கல. இப்போ காலதாமதமா வருவது இயற்கை. உடனே என்ன செய்வாங்கன்னா, லேட் ஆகும், தண்ணி கொடு, பிஸ்கட் கொடு, டீ கொடு, சாப்பாடு கொடுன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. இது எதுவும் இல்லாம காலதாமதப்படுத்தி ஒரு நெருக்கடி எப்படி உருவாகுது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நெருக்கடி தான். விஜயோட சேர்ந்து ஒரு 10,000 பேர் போவாங்க எல்லா இடத்துக்கும். அதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட், 200 பேர் ஆளுக்கு 50 பேர் கூட்டு வரணும். எல்லா கூட்டத்துக்கும் இந்த 200 பேரு அந்த 50 பேரை கூட்டு வருவாங்க. 50 பேர் வச்சு 10,000 பேர் கூட்டிடுவாங்க. இவங்க அவ்வளவு பேரும் சுத்தி நின்றுடுவாங்க. இப்ப அந்த கூட்டம் திருநெல்வேலிக்கு வந்தாலும் அந்த 10,000 பேரோட தான் வருவாரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களோ அந்த கட்சிக்காரங்களோ ரசிகர்களோ பொதுமக்களோ விஜய பார்க்கண்டி வாரவங்கள இந்த 10,000 பேரும் உள்ள விட மாட்டாங்க. இதுதான் பிரச்சனை. அதோட 10,000 பேரோட வராங்க. கிட்டத்தட்ட அந்த கூட்டம் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இங்க நிக்கு. அங்கேயே காவல்துறை சொல்லுது இங்கே பேசுங்க, இல்லைன்னு சொல்லி அந்த கூட்டத்துக்குள்ள கொண்டு இந்த 10,000 பேரும் இந்த வண்டி 12 அடி அகலம், டிவில தான் பார்த்தேன், 19 அடி ரோட்ல 12 அடி அகலத்துல இந்த வண்டி போய் நிக்கு. அந்த கூட்டம் தள்ளுமுள்ளாகுது, எமோஷன் ஆகுது. அவங்களுடைய எண்ணம் இவ்வளவு தள்ளுமுள்ளு, இந்த எமோஷன்ல ஒரு வீடியோ வேணும். அந்த 7 நிமிஷம் வீடியோவை 7 மணி நேரம் காலதாமத்துல ஷூட்டிங் முடிஞ்சு என்னமோ மற்றவங்க வந்திருக்கவங்க எல்லாம் சினிமா பார்க்க வந்த மாதிரி கலைஞ்சு போயிடுவாருன்னு அவர் மட்டும் போயிட்டாரு. அடுத்த பிளைட் ஏறி பனையூர்ல போய் பதுங்கிட்டாரு. இது நீங்க எழுதின வார்த்தைகள் எல்லாமே
பிஜேபியோட ரகசிய உறவு திருமாவளவன்,
இந்த பேருந்து இவ்வளவு பெரிய
இல்ல, இவ்வளவு தவறுகளை சுட்டி
பிஜேபியோட ரகசிய
இவ்வளவும் இல்ல, இவ்வளவு நான் சொல்லிடுறேன், நான் முடிச்சுக்கிடுறேன்.
காட்டுறீங்க, இவ்வளவு தவறுகளை சுட்டி காட்டுறீங்க, அவரை கைது
பிஜேபி ரகசிய உறவு சொல்லுறாரு.
இவ்வளவு சம்பவங்களும் நடந்ததை பத்திரிகைகள் ஊடகங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். ஒரு தலைவர்னா மனதுல என்ன இருக்கணும்? நெஞ்சு உறுதியும் இருக்கணும், ஈவு இருக்கணும், இறக்கம் இருக்கணும். அந்த இடத்துல இறங்கி பாதிக்கப்பட்டவங்களுக்கு முழுமையா அவங்களும் அவங்க கட்சி தொண்டர்களும் எல்லா விதமான உதவியும் செய்திருக்கணும். கடைசி ஆளு சுகப்படுத்தவரை அங்கதான் இருந்திருக்கணும்.